வாழ்த்த பலிதானிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் எந்த நிலை வந்த போதும் ரத்தம் சிந்தி நொந்தவும் அறுபது பேர்த்த கொண்டு அப்பாவி முஸ்லிம் கத்துறா பயங்கரவாதிக்கு விடு ஒரு சமுதாயத்தை பிழக்க நினைக்கின்ற வரலாறு என்பது நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டிய வரலாறு அதை அத்தனை சீக்கிரம் மறக்க முடியாது நம்முடைய அன்புக்குரிய தலைவர் அன்று தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டிருந்த திரு கே அத்வானி அவர்களுடைய பொதுக்கூட்டத்தை ஒட்டி நடக்கின்ற குண்டுவெடிப்பு என்ன நோக்கம் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் மற்ற அமைப்புகளுக்கும் கோவையில் கிடைக்கின்ற ஆதரவினை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அந்த ரகசிய கூட்டம் நடக்கின்ற கூட்டம் தான் திருப்பரங்குன்றத்திலே போய் இந்த பிரச்சனையை பெருசு கொள்ள வேண்டும் அண்ட் காங்கிரஸ் பார்ட்டி இந்தியா அட் சென்ட்ரல் லெவல் ஆல்வேஸ் Soft on terror. They have always encouraged groups that have sympathized with terrorists. I want to take one minute to explain to you how, for a very long time in this country, the Congress and the UPA government that DMK always supports always weakened laws. To support terrorists. In 1995, when Congress Party came to power in the center, the UPA government came to power in the center. Even then, DMK was supporting it. There was an act in the country against terrorism called TADA Act, Terrorists Terrorism and Disruptive Activities Prevention Act. In 1995. உச்சபட்ச பிப்ரவரி பதிமூன்று பதினான்காம் தேதி இந்த அவலத்தை நாம் எல்லாம் நம்முடைய ஆற்றில் மிகுந்த வானத்தியா சொன்னது போல எதற்காக ஒரு ஒரு ஆண்டும் காவல்துறையினர் சண்டை போட்டு சர்ச்சையாகி அனுமதி மறுக்கப்பட்டு பெரிய செய்து எதற்காக இந்த கூட்டம் பிப்ரவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்த கரும்புள்ளி நம்முடைய உள்ளத்தில் இன்னும் ஒத்தி இருக்கிறது யாரும் அதிலிருந்து முழுமையாக இன்னும் வெளிவதி முதல் விஷயம் என்பது மக்களுடைய உயிர் மக்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டியது ஆட்சி பேடத்தில் அமரக்கூடிய முதல் கடமை மக்களுடைய உடைமையை காப்பாற்ற வேண்டியது இரண்டாவது கடமை இந்த இரண்டு கடமையும் பிறகு எந்த இருந்தாலும் செய்யலாம் ஆனா தமிழகத்துல தொடர்ந்து திராவிட கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பார்க்கிறோம் மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா இல்லை இன்னைக்கு தேஜஸ்வி சூர்யா அவர்கள் பேசும் ஒரு விஷயத்தை சொன்னார் பத்தாண்டு காலமாக எத்தனை குண்டுவெடிப்பு நடந்தது இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து இருபத்தி அஞ்சு வரை இன்னும் பாருங்க நம்முடைய நாடு பாதுகாப்பா இருக்குன்னு ஒரு வார்த்தையை சொன்னா அது சாதாரணமா நடக்கலீங்க அதே காவல்துறை அதிகாரிகள் அதே என்எஸ்ஏ அதே ரா அதே ஐபி நமக்கு பயிர் செய்யக்கூடிய அதே அதிகாரிகள் ஆனா என்ன மாறிச்சு நாங்க ஐயா மேலே உட்காரக்கூடிய மனிதன் மட்டும் நரேந்திர மோடி என்கின்ற மனிதன் வந்து அந்த பீடத்தில் அமர்ந்தான் தனக்கு இடப்பட்ட இரண்டு வேலைகளை முக்கியமாக எடுத்தார் ஒன்று மக்களுடைய உயிர் இரண்டாவது மக்களுடைய உடைமை இந்த மக்களுடைய உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த மதமாக இருக்கட்டும் யாராக வேண்டுமானால் இருக்கட்டும் பாரதத்தினுடைய வரைபடத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உயிரையும் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று சாதாரணமாக இல்லைங்க நீங்க யோசிச்சு பாருங்க ஒரு ரஃபேல் விமானத்தை வாங்க வேண்டும் என்பதற்காக எவ்வளவு போராடி வாங்குறோம் ரஃபேல் விமானத்தை வாங்குதலே ஊழல் பண்ணியிருக்கிறாங்க உச்ச நீதி வரைக்கும் வந்த வரைக்கும் போனாங்க ரஃபேல் விமானத்தை வாங்க கூடாதுறாங்க அது போன்ற ஒரு விமானம் வந்தால் அப்பதாங்க ஐயா புல்வாமா நடத்த முடியும் விமானம் இருந்தால் மட்டும்தான் உள்ள பூந்து வெளியே வர முடியும் ஐயா அதற்கு அது தேவைப்படும் எதிரி நாட்டுக்கு தெரியும் இந்த ஊருக்குள்ள ஒரு தீவிரவாதி வச்சு ஒரு ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் பல ஆண்டுகள் உருவாக்கி ஒரு குண்டு வச்சு அப்பாவி உயிரை எடுத்தால் பலியான பலிதானிகளுக்கு மறக்க மாட்டோம் மன்னிக்க மாட்டோம் அமைதி பூங்கா கோவையை அல்லோலமாக்கிய அல்லுமாவை மறக்க மாட்டோம் மன்னிக்க மாட்டோம் சிதறிய உடல்கள் எத்தனை எத்தனை பதறிய உயிர்கள் எத்தனை எத்தனை அப்பாவி மக்களை கொன்று குவி திருந்துங்கள் திருந்தீங்கள் இனியாவது திருந்தீங்கள் காவலர் செல்வராஜுக்கு வீர வணக்கம் தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தமிழக அரசே தடுத்திடு தடுத்திடு